ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேளக்கிய சித்தரை பற்றி நிறையா வீடியோ பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கேட்குறதுக்கு. அது இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு அந்த சித்தர், கேளக்கிய சித்தருங்கிறது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக தான் இருக்கும் சொல்கிற. அதுக்கு கமெண்ட்ஸ் கூட நிறைய பேர் நாங்கள் எங்களுக்கு சுருட்டு வாசனை வந்தது, அப்போ திருநீர் வாசனை வந்ததுன்னு சொல்கிறாங்க. உண்மை இல்லாட்டி யாரும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குளித்து குளிச்சு குளித்து குளிச்சுட்டு சுத்தமாக நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறாரு, இல்லாட்டி அந்த மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சுத்தம்ங்கிறது வந்து வீட்டில் இருக்க ஐட்டமும் நம்ம எல்லாம் சேர்ந்தது தான் சுத்தம், நம்ம மட்டும் கிடையாது. அந்த நாலரை மணிக்கு வீடு பெருக்கி கிறுக்கி சுத்தமாக இருக்கணும். அப்புறம் வந்து வீட்டில் இருக்க பெண்கள், நம்மளை தவிர வேறு யாராவது பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க மென்சஸ் இல்லாமல் இருக்கணும். அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்டா முத நாள் சாப்பிட்டா செத்த பாக்கெட்டில் இல்லை எங்கேயாவது வாசனை அடிக்காமல் இருக்கணும். இவ்வளவு இருக்குது. சுத்தம்னா எல்லாம் வீட்டில் எல்லாமும் சேர்ந்தது தான் சுத்தம். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ண போய் அவர் சித்தருக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுங்க, அது வந்து சாபம் விட்டுருவாருன்னு சொல்கிறாரு. அவர் சொல்லலை, நான் வந்து வீடியோ வச்சுருக்கவர் வீட்டுக்கு சுத்தமாக இருக்குன்னுலாம் சொல்கிறேன். என்னோட இது அபிப்பிராயம் அப்படி. இப்போ சுத்தங்கிறது அந்த நம்ம மட்டும் கிடையாது, வீடும் சேர்ந்தது தான். அவர் வந்து கோபம் விட்டு சாபம் விட்டாருன்னு வச்சிங்களேன், அது எவ்வளோ பிரச்சனையாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து நான் என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, பொதுவாக வந்து யாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்காட்டியும் பரவாயில்ல, சாபம் வாங்காமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் நான் இதை சொல்கிறேன். கிண்டல்லாம் கிடையாது, சத்தியமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிண்டல் கிடையாது. ஒரு விஷயம் செய்கிறோன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இன்வால்மெண்ட்டாக செய்யணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சித்தர் விஷயத்தெல்லாம் விளையாடக்கூடாது. அப்புறம் வந்து அது சொல்கிற மாதிரி வீடு வீடும் சுத்தமாக இருக்கணும், நம்மளும் சுத்தமாக இருக்கணும். அப்புறம் நம்ம ஒரு காரியத்துக்கோசரம் நம்ம வேண்டிக்கிறோம். அது ஒரு எல்லாரும் வந்து நாலரை மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ண மாட்டோம். நம்மளுக்கு காரியம் கேட்டு ஆகி முடித்தோடனே சித்தரை மறந்து போயிட்டு நம்ம மட்டும் நம்ம வேலையில் திருப்பியும் ஆறு மணிக்கோ எட்டு மணிக்கோ எழுந்திரிக்க ஆரம்பிச்சிருவோம். அது கூட எனக்கு சரியாக படல. எப்படின்னா, காரியம் ஆகும்போது நம்ம சா கையை காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி, அது காரியம் ஆகும்போது நம்ம கும்பிட்டுட்டு காரியம் முடிஞ்ச உடனே வந்து வேண்டிக்காமல் இருக்கிறது கூட தப்பாக இருக்கலாம். எதுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன்னா, என்ன மாரி அரைய அரைக்குறையாக நிறைய பேர் இருப்பாங்க. அதனால தான் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆனவங்க உண்மையான பக்தியோட ரெகுலராக பண்ணுறவங்க இருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன மாதிரி இருப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தர் அவர் என்ன சொன்னார்னா, அந்த கேளக்கிய சித்தரை பற்றி சொன்னவர் என்ன சொன்னார்னா, யாராவது நிறைய பேர் வந்து அந்த உருவத்தை பார்த்து பயந்து அலறி இருக்காங்கன்னு சொன்னார். அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். பயந்து அலறி கூட உண்மையாக தாங்க இருக்கலாம். பயந்து அலற அலறதுல ஒரு ஒரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா, சில பேருக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ஹார்ட் வீக்காக இருக்கும். அது பயத்தில் ஹார்ட் அட்டாக் கூட வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து எல்லாமும் பிரபஞ்சம் வந்து பிரபஞ்சத்துக்கு நம்ம வேண்டிக்கும் போது நடக்கலாம். பிரபஞ்சம் அத்தாட நம்ம உண்மையான பக்தியோட வேண்டிக்கிட்டு செஞ்சோம்னா எந்த பக் எந்த கடவுளும் நம்மளை கைவிட மாட்டார். முக்கியமான விஷயம் வந்து இந்த மாதிரி சித்தர்கள்லாம் வழிபடும்போது உண்மையிலே நீங்கள் பக்தியோட எப்போவுமே சுத்தமாக எப்போவும் செய்ய முடியும்னா அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணலாம். நம்ம காரியம் ஆனால் முடிஞ்சுட்டு கை விட்றது, கை கழுவி விட்டுறது, அவள் திருப்பி சாமி கும்பிட்றது, அப்புறம் அரைக்குறையாக என்னட்டா வீடு சுத்தம் இல்லாமல் வச்சுக்கிட்டு ஒம்பது மணி வேலைக்காரி வர்ற வரைக்கும் சாரி சர்வன் மேடு வர்ற வரைக்கும் வீடை அப்படியே போட்டிருக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அரைக்குறையாக இருக்கிறவங்க யாரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணாமலே இருக்கலாம். பயம் வேறு இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பயம். அது மாதிரிலாம் ஏத்தால வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பயந்து போயிடுவேன். அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நிஜமாக எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வந்துடும். அந்த மாதிரி ஆள் நான். அதனால் எனக்கு வந்து இதெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. அது என்ன மாதிரி கேரக்டர் இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணாமல் இருக்கலாம். ஆர்வ கோளாறுல எதுவும் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அப்படி நம்ம வேண்டிக்கணும்னு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மெது மெதுவாக ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு எழுந்துச்சி குளிச்சுட்டு பொதுமக்கிட்ட வேண்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி நான் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்கு பிர பிரபஞ்சத்திட்ட உட்காந்துக்கிட்டு ஜென்ரலாக பர்டிகுலராக சித்தர் கித்தர்னு கூப்பிடாம அவர் வந்து உக்காந்து நம்மளை பார்த்துட்டு இது ஒன்றுமே சுத்தமாக செய்யலைன்னு அவர் நம்மளை திட்டி விட்டா சாபம் விடாமல் போகாமல் ஜென்ரலாக பிரபஞ்சத்திட்ட வேண்டிக்கலாம் நம்ம கோரிக்கை. அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. இதை வந்து நான் வந்து இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்வ்மெண்ட்டாக செய்கிறவங்க தான் இதெல்லாம் செய்யணும்னு எனக்கு தோணுது. சும்மானாலும் அரைக்குறையாக எதுவும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.